அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் 135, நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் 5. மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பருவமடைந்து சீரான நிலையை அடைந்த போது அதனுடைய வரலாற்றை அல்லாஹ் தொடர்கிறான். அவர் பருவம் அடைந்து சீரான நிலையை அடைந்த போது அவருக்கு அதிகாரத்தையும் கல்வியையும் நாம் வழங்கினோம். நன்மை செய்வோருக்கு இவ்வாறே நாம் கூலி வழங்குவோம். அவ்வூரார் கவனமற்று இருந்த நேரத்தில் அவர் அங்கே சென்றார். அங்கே இரண்டு மனிதர்கள் சண்டை போட்டுக் கொண்டிருந்ததை கண்டார். ஒருவர் இவரது சமுதாயத்தை சேர்ந்தவர், இன்னொருவர் இவரது எதிரியின் சமுதாயத்தை சேர்ந்தவர். இவரது சமுதாயத்தை சேர்ந்தவர் எதிரி சமுதாயத்தை சேர்ந்தவருக்கு எதிராக இவரிடம் உதவி தேடினார். உடனே மூஸா ஒரு குத்து விட்டார். உடனே அவன் கதை முடிந்து விட்டது. இது சைத்தானின் வேலை, அவன் வழிகெடுக்கும் தெளிவான எதிரி என்றும் அவர் கூறி இறைவனிடம் மன்னிப்பு தேடினார். அவ்வூரார் மேலும், என் இறைவா, எனக்கே நான் தீங்கிழைத்து விட்டேன். இப்படி ஒரு அடி அடித்தார், வேண்டும்னு இல்லை, யதார்த்தமாக ஏன்டா அப்படி பண்ணுறேன்னு ஒரு கோபத்தில் ஒரு குத்து விட்டார். ஆள் பயங்கரமான நல்ல பலசாலி, நல்ல உடம்பு திடதாக்கிரியமாக உள்ளவர். ஒரு குத்து தான் ஆள் காலி ஆகிட்டான். பிறகு இது சைத்தான் தான் அப்படி செஞ்சு விட்டான், எந்த ஒரு தவறு செஞ்சாலும் அது சைத்தானுடைய மேலே போடுறது தானே நமக்கு வழக்கம். அப்படி அவங்களும் சொல்கிறாங்க, அவன் சைத்தாங்கிறவன் நமக்கு பயங்கரமான எதிரி, இப்படி பண்ணிவிட்டானேன்னு சொல்லிட்டு, மேலும் என் இறைவா, எனக்கே நான் தீங்கிழைத்து விட்டேன், எனவே என்னை மன்னிப்பாயாக என்றார். அவன் அவரை மன்னித்தான். அவன் மன்னிப்பை ஏற்பவன், மேலும் நிகரற்ற அன்புடையவன். மேலும் என் இறைவா, நீ எனக்கு அருள் புரிந்தால் குற்றவாளிகளுக்கு உதவுபவனாக இனிமேல் நான் இருக்க மாட்டேன் என்றும் கேட்டார். எனக்கு அருள் புரி, மன்னிச்சிடு, இனிமேல் குற்றவாளிகளுக்கு நான் உதவ மாட்டேன், இந்த மாதிரி வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லியும் துவா செய்கிறாங்க. அந்த நகரத்தில் பயந்தவராக நிலைமையை காலையில் கவனித்து கொண்டிருந்தார். அப்போது முதல் நாள் அவரிடம் உதவி தேடியவன மறுபடியும் உதவி தேடி அழைக்கிறான். நீ பயங்கரமான வழிகேடனாக இருக்கிறாய் என்று அவனிடம் மூஸா கூறினார். மீண்டும் அது மாதிரியே அடுத்தவன்ட்ட வம்பு இழுத்துட்டு திரும்பியும் உதவிக்கு கூப்பிடுறான். பின்னர் இருவருக்கும் எதிரியாக இருந்தவனை அவர் பிடிக்க முயன்ற போது, மூசாவே, நேற்று ஒருவரை நீர் கொலை செய்தது போல் என்னை கொல்ல நினைக்கிறீரா? இந்த பூமியில் ஆதிக்கம் செலுத்துபவராக நீ ஆக வேண்டும் என்றே விரும்புகிறீர், சீர்திருத்தம் செய்வராக நீர் விரும்பவில்லை என்று அவன் கூறினான். என்ன இதே வேலையாக போச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி மிரட்டுற தோணியில் என்ன வெளியில் சொல்லிடுவாங்கிற மாதிரி மிரட்டுறான்.